நாலு தான் ஆகுது. ஆனால் எங்கள் வீட்டில் எல்லாருமே மூணு மணிக்கெல்லாம் எழுந்துட்டாங்க. நாங்கள்லாம் ரெண்டரை மணிக்கு எழுந்துட்டோம்.
ആയിക്കോ, ഒരു മലയാളി.
என்னென்னா இன்றைக்கி எங்கள் மூத்தார் வந்து மலைக்கு போகிறாரு. நேற்று தான் அவர் துபாயிலேருந்து வந்தார். இன்றைக்கி மலைக்கு போகிறாங்க. அதனால் காலையில் எல்லாருமே சீக்கிரமாக கிளம்புறாங்க. இதுக்கு குழந்தைக்கு பால் வச்சுருக்கேன். இங்கே வந்து டீ போட்டு கொடுக்குறேன். ஏன்னா டீ குடிச்சிட்டு போவாங்க. இஞ்சியும் எடுத்து வச்சுட்டேன். நல்லா ஸ்ட்ராங்காக போட்டு கொடுத்தேன்னா நாலரைக்கெல்லாம் இறங்கிடுவாங்க எல்லோரும். வெளியிலலாம் நல்லா இருட்டாக இருக்கும். மணி நாலு தான் ஆகுது. அதோ லைட்டு தெரியுதா ஒரு வீடு? ஐயா, அங்கே தான் எங்கள் மூத்தார் இருக்கார். அவர் வீட்டில் இருந்து தான் கிளம்புறாங்க. இங்கே ஒரு லைட்டு தெரியுதா? இது எங்கள் மூணாவது மாமியார் வீட்டோட லைட்டு. நமக்கு என்னவோ இந்த டீ வேலை தான் கரெக்டாக இருக்கும் போல் இருக்குது. பேசாமல் நான் டீ கடை வச்சிடலான்னு பார்க்குறேன். டீ ரெடி ஆயிடுச்சு. இப்போ எல்லாருக்கும் கொண்டு போய் கொடுக்கணும். நான் நான் போகலை, அவங்க மட்டும் தான் போகிறாங்க. கோலமாக இருக்குது. இப்போ சித்தி டீ குடிச்சிட்டு போவாங்க. குழந்தைய கூப்பிட்டு போகிறாங்க. அதனால் பால் பொடியில் பாலை ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணுறது தான் பெரிய வேலையாக இருக்குது. மணி பார்த்திங்கன்னா நாலரை. சித்தி அங்கே ரெடி ஆகிட்டு இருக்காங்க. வெளியில் ஆள் இருக்காங்க. நந்தானே வந்துட்டு போயிட்டு வரல. உங்கள் அம்மா மேக்கப்லாம் பண்ணுறாங்க. அவ்வளோதான், ரெடி ஆகிட்டாங்க. மணி பார்த்திங்கன்னா நாலரை தான் ஆகுது. கிளம்பிட்டாங்க எல்லோரும். சித்தி டீ குடிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். கிளம்பிட்டாங்க. நாலே முக்காவுக்கு வண்டி. இன்னும் அஞ்சு நிமிஷம் இருக்குது வண்டி வர்றதுக்கு. பாய் சித்தி பாய் சொல்லிட்டாங்க. இவங்க வளர்த்த பிள்ளை இல்லையா, அதனால் இவங்க ரெண்டரைலேருந்து முழிச்சிட்டு இருக்காங்க. எப்படான்னு இருக்காங்க போகிறதுக்கு. அங்கே ஒரு மச்சனை வராப்புல. இவர் தான் அடுத்த ஜெனரேஷனுடைய பெரிய அண்ணா, வேஷ்டி கட்டிட்டு வரவர்.
ആ ലൈറ്റൊക്കെ ഓഫായിക്കോ, അവിടുത്തെ ലൈറ്റൊക്കെ കടന്നോട്ടോ.
ஆ ஆ மூத்தாரு போகிறாரு. ஆட்டோ ஆட்டோவாக போகுது. எங்கே இன்னொரு ஆட்டோ நிற்குது. அங்கே ஒரு ரெண்டு ஆட்டோ நிற்குது. ஆட்டோ கிளம்பிருச்சு. மூணு நாலு ஆட்டோ போகுது மலைக்கு அனுப்புறதுக்கு. வரிசையாக நிற்கிது அங்கே ஆட்டோ போயிட்டு. ம் முதல் ஆட்டோ போயிருச்சு. இன்னும் ரெண்டு ஆட்டோ வெயிட்டிங்கில் இருக்குது.
പാൽ കൊടുത്താ പാൽ കൊടുത്താലേ പിന്നെ കുട്ടിയൊന്നും ഭക്ഷണം കഴിക്കില്ല. വാ.
வந்துட்டா
മേടിച്ചിട്ടല്ലേ?
எல்லாரும் அனுப்பிட்டு வந்துட்டாங்க. ஹாய்.
ഞാൻ പടം അപ്പൊ ഇന്ന് ഇത് കാറ്റഗറിയിലൊന്നും അയാൾ പോന്നില്ല,
அவள் தான் பெரிய அக்கா இருக்கிறதுலையே. மூணு அக்கா இருக்காங்களே, அவள் பெரிய அக்கா, இவ ரெண்டாவது அக்கா, மூணாவது அக்கா அங்கே இருக்காங்க.
പോന്നിട്ടില്ല. നായ തൊട്ടാടിയുള്ളൂ ചക്ക അതിന്റെ മേലെ അപ്പടി ചൊറിയാ.
மணி ஏழு பத்து, வீட்டுக்கு வந்துட்டாங்க எல்லாரும். இன்றைக்கி காலையிலைக்கு நான் பூரி தான் சுட்டுட்டு இருக்கேன். அவ்வளோதான் இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட். இது தான் எங்களுக்கு பூரி. அது வந்துட்டு கட்டஞ்சாயா. ஏன்னா சாப்பிடும்போது டீ குடிப்பாங்க. இன்றைக்கி நான் டீ போடலை, அதனால் சரி அவசரத்துக்கு அவங்க கட்டஞ்சாயா போட்டுட்டாங்க. கடைசி இது தான் காலியாயிருச்சு. அதோட ஆஃப் பண்ணிக்கலாம் ஸ்டவ்வை. எங்கள் வந்து சுட்டு வச்சாச்சு நம்ம ஆல்ரெடி. ஒரு ரெண்டு மூணு பேர் சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க. சுட சுட சாப்பிட்டுட்டாங்க சூடாகவே. எங்கள் மாமியாருக்கு நல்லா டார்க்காக இருக்கணும், இன்னொரு மாமியாருக்கு லைட்டாக இருக்கணும். அதனால தான் இது லைட்டாக எடுத்திருக்கேன் நான். ம் இதுக்கு கறி பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு மசாலா தான் பண்ணோம். சூப்பராக வந்திருக்கு. நல்லா புதினாலாம் போட்டுவே செம்ம வாசனை. நான் செய்யலை, என் ஹஸ்பண்ட் தான் செஞ்சாங்க இதை. இன்றைக்கி அவர்கிட்ட தான் கொடுத்துட்டேன் நான். ஏன்னா நான் பூரிக்கு பெரட்ட போனதுனால என் ஹஸ்பண்ட் இதை பார்த்துக்கிட்டாங்க. ஸோ இது ஃபுல்லாக பண்ணது என் ஹஸ்பண்ட். அப்படியே இதை தூக்கி நம்ம இதை உள்ளே போட்டுட்டு நம்ம ஹாட் பாக்ஸை க்ளோஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்ம வேலை முடிஞ்சிருச்சு. இதை வேணுன்றவங்க வந்து சாப்பிட்டுப்பாங்க. சித்தி இன்னும் டைம் ஆகலை, ஒம்போதரைக்கு தான் சாப்பிடுவாங்க. அதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க சித்தி. டைமுக்கு தான் சாப்பிடுவாங்க அவங்கெல்லாம். சம்மதிச்சிட்டு இல்லை சித்தி சாப்பிட போகிறாங்க, அண்ட் நானும் சாப்பிட போகிறேன்.
കൂട്ടാൻ കറിയുണ്ടല്ലോ.
ஆ பின்ன വൈകുന്നേരത്തേക്ക് வேண்டாம். ஆ
വൈകുന്നേരത്തെ ഉണ്ടാക്കിയ ചപ്പാത്തി ഉണ്ടാക്കിയത്.
சப்பாத்தி மதியோ. ஆ என்ன காலையில் டிஃபனே நாங்கள் சாப்பிட்டு முடிக்கல. ஆனால் அதோட நைட்டு டிஃபனுக்கு என்னென்னு டிஸ்கஸ் போயிட்டு இருக்குது. பொண்ணுங்களோட லைஃப் இப்படி தான் நினைக்கிறேன். இந்த மேமா கட்டஞ்சாயா எடுத்தோ. ஆ சித்தி கட்டஞ்சாயா எடுக்கிறாங்க. ம் சித்திக்கு சாப்பிடும்போது டீ இல்லைன்னா கட்டஞ்சாயா கட்டங்காப்பி ஏதாவது ஒன்று இருக்கணும், இல்லைன்னா கஷ்டம்.
அவ்வளோதான், சித்தி வந்துட்டு உக்காந்துட்டாங்க. குட்டி ம் படுக்க வச்சுட்டேன்.
ഇന്നലെ വിളിച്ചായി കുട്ടിക്ക് തുമ്മിയിട്ട് ഞാൻ അമ്മേ എന്തൊരു തുമ്മലാണ്
அம்மே
തന്നെ ഞാൻ ഒഴിവായത്.
என் மச்சனை வந்திருக்காங்க வேலைக்கு போயிட்டு இப்போ தான் சாப்பிட்டு வந்திருக்காங்க.
തുമ്മിയിട്ട് ഇങ്ങോട്ട്.
എന്താ വയ്യാ
இப்போ சித்தி போகிறாங்க, உங்களுக்கு சாப்பாடு போடுவாங்க. ஹாய். ஆ என் நாலாவது மாமியார், என் ரெண்டாவது மாமியார் இருக்காங்க. மாமியாருங்க தான் இங்கே ஹைலைட்டு. ம் ரெண்டாவது மாமியார் தான் சொல்லுறாங்க அதை. இதெல்லாம் போய்ட்டு வெயிலில் காய போட்டிருக்கோம் நாங்கள்.
ആ കൊട്ടയിൽ കൊണ്ടുപോയിടട്ടെ.
ആ ഇരുപതാ?
എന്താ ഫോട്ടോ എടുക്ക?
ആ അതിന് തന്നെ പൈസ സ്റ്റൈലിൻ്റെ അത്.
എന്താ ആ സീനിൽ തന്നെ ഇതിലെന്താ ഉള്ളത്?
പിന്നെ അതും കൂടി കാട്ട്.
இதுக்கு இருபது ரூபா கொடுக்குறாங்க.
ഈ കുപ്പിക്ക് ഇതിനൊരു അഞ്ചു റുപ്യ കിലോ.
അത് അതൊക്കെ വേണ്ട, അത് പോട്ടെ. അവിടെ ഇല്ല കുറച്ച്
பேரம் பேசுகிறாங்க சித்தி. இருபது ரூபா தான் கொடுத்தாங்க கடைசியில்.
പൈസ കൊടുത്തോ?
പൈസ കൊടുത്തു.
അതെ.
എന്താ തമ തമ?
ആ
ஆ ഞാൻ தமிழானா?
അതെ,
അതും കൂടി എടുത്തോ, അതിൻ്റെ പൈസ കൂടി കാട്ട്.
அதே ஆ
ഏതിന്റെ കൊട്ട അവിടെ കൊടുത്തേ.
ആ കൊട്ടയുടെയൊക്കെ. അതെ.
ആ അവിടെ പൈസ അവിടുന്ന് രണ്ട് ചാക്ക് കുപ്പിയാണ്.
கொஞ்சோண்டு பொருளை கொடுத்துட்டு ஆனால் இருபது ரூபாய்க்கு பேரம் பேசுகிறாங்க பார்த்தீங்களா எங்கள் சித்தி. அங்கே தான் எங்கள் சித்தி நிற்கிறாங்க. சென்னையில் வாங்க கூட மாட்டாங்க நான்.
അതാ കൊട്ടയിൽ കൊണ്ടുപോയിടട്ടെ.
ஆ இவ்வளோதான். ஆனால் இது பரவாயில்ல, நல்லா வாங்கிட்டாரு. ம் கிரேட் பிரதர்.
ഞങ്ങൾ ഇരുപത് ഉറുപ്പ്യക്കല്ലേ.
ம் சித்தி போகிறாங்க. நான் கூட என்னடா இதெல்லாம் சேர்த்து வைக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எடுத்துகிட்டு போக வருவாங்க இதெல்லாம். ம்
എന്താ? ആ ശരി.
അവളെണ്ണ
തലയണ
பேக்கிங்.
എണ്ണ മാവാലിയിലത്തെ ഒരു പാക്കറ്റ് കൊണ്ടായിരുന്നു. പിന്നെ ആ ടിന്നിന്റെ അടി ഊറ്റിയിട്ട് ചെറിയൊരു കുപ്പിയിലൊരു കുപ്പിയാക്കി കൊടുത്തിരുന്നു. തേച്ച് പറഞ്ഞു വലിയ കിട്ടുന്നു. അവളിഞ്ഞിപ്പോ വരുമല്ലോ.
എപ്പണ്ട്
ആര് പറഞ്ഞില്ലെന്ന്?
എനിക്കറിയില്ല. എന്നാ അപ്പം ഞാൻ അങ്ങനെ വന്നിട്ടുണ്ടാവും.
ലേഡീസ് കോട്ട പറഞ്ഞിട്ട് വേറുണ്ട്.
അതിൽ പോന്നാൽ തിന്നാൻ ബുദ്ധിമുട്ടില്ലല്ലോ.
അതില് പോലീസും ഉണ്ടാവും.
ആ.
പോലീസ് എല്ലാവരും ഉണ്ടാവും.
റിസർവേഷനിലും ഗാർഡൊക്കെ ഉണ്ടാവാ.
അങ്ങോട്ടും ഇങ്ങോട്ടും നടന്നുകൊണ്ടിരിക്കും.
അല്ലെങ്കിൽ എ സിയിൽ കയറാം. എ സിയിൽ എപ്പോഴും ഗാർഡ് ഉണ്ടാവും. ഹിസ്റ്ററി, സയൻസും മാത്സും ഒക്കെ പാസ്സാവണ്ടേ?
ഇവിടെ ആകുമ്പോൾ എന്നാന്നറിയാം, ലിഫ്റ്റിലാണ്.